மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எழுத்தாளர் சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் மாண்புறு மங்கையே, மங்கை இருபத்தி மூன்று. மிலானி கூறியபடி சென்னையில்தான் அந்த இன்னொரு குற்றவாளி இருக்க அவனை கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் சென்னையில் இருந்தால் மட்டுமே முடியும். அது மட்டுமின்றி சுடரையும் சென்னைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று எண்ணினான். அவளை வைத்து அந்த குற்றவாளியை பிடிக்கும் முயற்சி கூட எளிதாகலாம். வதனாவைப் போல குற்றவாளி தெரிந்தவராகத்தான் இருக்க வேண்டும். தெரிந்தவர் என்றாலும் யாரென்று தெரியாத பட்சத்தில் சுடரை சென்னைக்கு அழைத்து வந்தாலொழிய அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாது. சிறு மீனை போட்டால்தான் பெரிய மீன் மாட்டும். சுடர் சென்னைக்கு வந்தது தெரிந்தால் நிச்சயம் அவளை தாக்க வரலாம். இருந்தும் அவனுக்கு சந்தேகமும் எழுந்தது. ஒருவேளை அவனது எண்ணம் வதனாவைப் போல முகத்தை மட்டும் சிதைக்க இருந்தால், அது நிறைவேறிய பின் வேறெங்காவது சென்றிருந்தால்? அவன் ஒரு புறம் குழம்பி தவிக்க, மறுபுறம் சுடர் கார்த்திக்கின் கல்யாண பேச்சை பெற்றோர்கள் தொடங்கியிருந்தார்கள். கார்த்திக்கும் சுடரும் பெரியவர்கள் பொறுப்பில் விட்டுவிட்டனர். வதனா இழைத்த துரோகத்திலிருந்து அவளை வெளியே கொண்டு வர இடமாற்றம் வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் அவனுக்கு இருந்தது. அதை தன் மாமா அத்தையிடம் சொன்னான். அவர்களும் யோசிக்க, ஆரஞ்சு அம்மாளும் அவர்கள் இருவருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கும் திட்டத்தை கூற அவர்களும் யோசித்துவிட்டு ரோகிணியை அழைக்க அவரும் வந்தார். பெரியவர்கள் பேசி சின்னவர்களின் சம்மதத்தை கேட்டு ஜாதகம் பார்த்து தேதி குறிக்க ஜோசியரை அணுக ஆறு மாதம் வரை காலம் சரியில்லை, ஆறு மாதம் கழித்து வைக்க சொல்ல அவர்கள் சரி என்றனர். ஆனாலும் கார்த்திக் சுடரை சென்னைக்கு அழைத்து செல்வதில் உறுதியாக இருக்க சரி என்று ஒப்புக்கொண்டனர். அவர்கள் சென்னை செல்லும் நாளும் வந்தது. தன் திட்டத்தை மிலானியிடம் கூற அவளுக்கும் அது சரி என படவே, எஸ் கார்த்திக், நான் கூட உங்ககிட்ட இத பத்தி தான் பேசணும்னு இருந்தேன். அந்த வேல்முருகன் மதுரையை சேர்ந்தவனா இருந்தாலும் அவன் இப்போ சென்னையில தான் இருக்கான். அவனோட உதவியால தான் அந்த குற்றவாளி செல்லாவா அணுகியிருக்கான். நான் வேல்முருகனை பத்தி சென்னை போலீஸ்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன். அவன் ஃபோன் not ரீச்சபிள்னு வருது. ஆஃப் டியூட்டில தான் கேஸை ஹேண்டில் பண்ணணும். கமிஷனர் கிட்ட சொல்லியிருக்கேன். ஆர்டர் வந்ததும் சென்னைக்கு கிளம்பிடுவேன். நீங்க சுடரை சென்னைக்கு கூட்டிட்டு போறதும் நல்லதுதான். அவங்கள வச்சு மேபி குற்றவாளியை பிடிக்க ஈஸியா இருக்கலாம். சீக்கிரமா கண்டுபிடிக்கலாம். அண்ட் thanks உங்க பிக் சப்போர்ட்க்கு என்று மனதார நன்றியை மொழிய, it's okay ma'am, இதெல்லாமே சுடருக்காக தான். அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவங்கள சும்மா விடக்கூடாது. அதுவும் அவளை பத்தி தெரிஞ்சவங்களே இப்படி பண்ணும்போது ரொம்ப ஆத்திரம்தான் வருது மேடம். அவங்க தண்டனையா அனுபவிச்சே ஆகணும். அதுக்கு என்னோட சிறு முயற்சி, உங்களுக்கு உதவியா இருப்பேன் என்றான். அவனை பெருமிதமாய் பார்த்துவிட்டு அவனிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டாள். ரோஹிணி வந்து மூன்று நாட்கள் கூட ஆகவில்லை. சென்னைக்கு செல்ல வேண்டும் என கார்த்திக் துரிதப்படுத்த ரோஹிணியின் வசவு சொற்களோடு சென்னைக்கு செல்ல தயாரானார்கள். இவன் ஒருத்தன் கொஞ்ச நாள் கூட இருக்க விடமாட்டான், கிளம்பு கிளம்புன்னு. இவன் மட்டும் இங்க வந்து பத்து நாள் இருப்பானா? ஆனா எங்களை மட்டும் மூணு நாள்ல கிளம்ப சொல்றான். ரொம்ப நாள் கழிச்சு நானே என் அண்ணன் மதனி கூட இருக்கலாம்னா கேக்குறானா என புலம்பியவாறே துணி எடுத்து வைத்து கொண்டிருந்தார். அம்மா, இப்ப என்ன நீ இங்க இருக்கணுமா? இரு, பத்து நாள் என்ன, ஒரு மாசம் ஒரு வருஷம் கூட இரு. யாரு வேணான்னு சொன்னா நீ இங்க இருமா, நானும் சுடரும் மட்டும் போறோம் என்றவன் அமர்த்தலாக கூற, எத இடையில் கை வைத்து முறைக்க, பின்ன என்னம்மா, எனக்கு தான் கமிட்மெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்றேன்ல, அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, நான் இருக்கணுமா புரிஞ்சுக்க எனவும், ஆமா இவர் பெரிய டைரக்டரு, இவர் இல்லாம படமே எடுக்க முடியாது போடா என தன் மகனை வார, ம் பேசுவமா பேசுவ, அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர வேண்டிய என்ன இழுத்து பிடிச்சு அப்பா கூட கூஞ்சா தூக்க வச்சு என் கனவை கிழிச்சிட்டு இப்ப பேச்ச பாரு கிழவிக்க என அவன் முறைக்க ஹீ என இழித்து வைத்தார். முதல் முறையாக தன் குடும்பத்தை விட்டு இருக்கப் போவதை எண்ணி கலங்கினாள். அவளுக்கு சென்னை செல்வதில் இஷ்டம் என்றாலும் தாய் தந்தை தங்கை பாட்டியே உலகம் என இருந்தவளுக்கு அவர்களை பிரிய கஷ்டமாகத்தான் இருந்தது. இது நிரந்தர பிரிவு இல்லை என்றாலும் இதுபோல ஒரு நாள் இந்த நால்வரை பிரிந்து புகுந்த வீட்டிற்கு செல்லத்தான் வேண்டும். அந்த வழியை இன்றே எண்ணி கண்ணீர் விட்டாள். கதிருக்கும் தெய்வானைக்கும் சுடரை அனுப்ப மனமில்லை. தங்களோடு இருக்கட்டும் என்று சொல்ல வேண்டும் என்பது போல இருந்தது. ஆனால் மகளின் மனமாற்றம் முக்கியம் என்றும் அது மட்டுமில்லாமல் கார்த்திக் கதிரிடம் எல்லா உண்மையும் கூற அதுவும் சரியென பட ஒத்துக்கொண்டனர். கிளம்ப தயாராக இருக்க மதி முகத்தை தூக்கி உட்கார்ந்திருந்தாள். அவளுக்கும் சென்னை செல்ல ஆசைதான். ஆனால் அவள் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்றதால் பள்ளியில் ஆன்லைன் பரீட்சை வைத்து தாளை வந்து பள்ளியில் கொடுக்க சொன்னதால் அவளால் சென்னை செல்ல முடியவில்லை. ஏய் குண்டுச்சு, கிளம்புற நேரத்துல ஏன் முகத்தை தூக்கி வச்சிருக்க? யோ டச்சப், உன் வருங்காலத்தை மட்டும் கூட்டிட்டு போற எனவும், நான் எப்படி அவளை மட்டும் கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்? உன்னையும் கூட்டிட்டு போறேன்னு தானே சொன்னேன். நீ தான் பரிச்சை இருக்கு பயிர் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன கேள்வி கேட்குறியா?
என்றவனை முறைத்தவள், பாழ பண கவர்மெண்ட்டு கடுபிடிக்கிறானுங்க, பரீட்சை இருக்கு இல்லைன்னு சொல்லியே காமெடி பண்றானுங்க, இவங்க போதாதுன்னு ஸ்கூல்ல இருக்கிறவனுங்க வேற டெஸ்ட் டெஸ்ட்னு சாவடிக்கிறானுங்க, எதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு போல எங்க நிலைமை இருக்கு என புலம்பி உண்மை நிலவரத்தை கூற அவளது நிலைமை புரிந்தாலும் சிரிக்க மட்டுமே முடிந்தது. அக்கா, இனி யார் கூட சண்டை போடுவேன் என கேட்கவே சுடர் கட்டுப்படுத்தி வைத்த அணையெல்லாம் உடைத்து கண்ணீர் வெளியே வந்தது. அவளால் அவளுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அவளை கட்டி கொண்டாள். உனக்கும் உங்க அக்கா கூட இருக்க ஆசைன்னா சொல்லு, மாமா உன்னையும் சேர்த்து கட்டிக்கிறேன் என கேலியாக கூற சட்டென அழுகை முகம் மறைந்து குறும்புத்தனம் மிளிர, ஐய உன்னை கட்டிக்கிட்டு ஹீரோயின் பின்னாடி கூச்சா தொக்க சொல்றியா? நான் ஹீரோவை இல்ல பெரிய டைரக்டரை தான் கட்டிப்பேன் எனவும் அவன் தன் தாயை பார்க்க அவரோ இதழ் மடித்து சிரிப்பை அடக்கினார். அப்பா, நீங்க தான் எல்லாரையும் பாத்துக்கணும்ப்பா. நான் பழைய சுடரா வருவேன். மதி, ஒழுங்கா படி, அப்பத்தா கிட்ட வாங்கி கட்டிக்காத. அப்பத்தா ஒழுங்கா சாப்பிடு. நால்வரின் நலனை கருத்தில் கொண்டு சொன்னவள் அவர்களிடமிருந்து விடை பெற்றாள். சென்னைக்கு விமானத்திலே சென்றனர். ஒரு மணி நேர பயணம் முழுவதும் அவன் தோளில் சாய்ந்து குடும்பத்தின் பிரிவையே எண்ணியபடி வந்தாள். சென்னை வந்து இறங்கியதும் கார் அமர்த்தி கிண்டியில் இருக்கும் தன் வீட்டிற்கு செல்ல செல்லும் வழியிலே மிலானி அவனை அழைத்தாள். சொல்லுங்க மேடம் என்றவனின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது. என்ன மேடம் சொல்றீங்க? சரி இருங்க வரேன் என்றவன் அவர்களை வீட்டில் விட்டுவிட்டு காரிலே அரசு மருத்துவமனைக்கு சென்றான். வேல்முருகனின் உடலை பிரேத பரிசோதனை செய்து கொண்டிருந்தனர். மிலானி மற்றும் கொலை செய்யப்பட்ட இடத்தை சேர்ந்த காவல் நிலையத்தில் இருந்து ஒரு கான்ஸ்டபிளும் நின்றிருந்தனர். கார்த்திக் பதறியபடி வந்தான். மேடம். வாங்க கார்த்திக். வேல்முருகன் உள்ள போஸ்ட்மார்ட்டம் நடக்குது என்றாள். எப்படி மேடம்? கழுத்து அறுத்து கொன்றிருக்காங்க என்றாள். மேடம். அவன் ஏதோ சொல்ல வர, எஸ் கார்த்திக், குற்றவாளி நமக்கு க்ளோஸ்ல தான் இருக்காங்க. ஒரு பக்கம் மட்டும் யோசிக்க முடியல. மேபி பர்சனல் இஷ்யூஸ் கூட இருக்கலாம். நாலு பக்கமும் யோசிக்கணும் கார்த்திக். வேல்முருகனோட கால் ஹிஸ்டரியில கடைசியா பேசினது ஜான்ற ஒருத்தர்கிட்ட தான். அவரையும் கான்டாக்ட் பண்ண முடியல. ஹீஸ் மிஸ்ஸிங் என்றாள். ஜான் என்ற பெயரை தன் தெரிந்தவர்களின் வட்டங்களில் யோசிக்க கொஞ்சம் அவனுக்கு பிடிப்பட்டது. வேல்முருகனை கொன்னு ஜானு கடத்திட்டோம். கண்டிப்பா போலீஸ் அவனையும் தேடுவாங்க. ஜேம்ஸ் வந்து சொல்ல ஒரு பக்கம் விசும்பலும் மறுபக்கம் சிரிப்பு சத்தமும் கேட்டது அந்த இருட்டறையில். மங்கை இருபத்தி நான்கு. வேல்முருகனை நம்ம ஆட்கள் கொன்னுட்டாங்க. ஜானை எங்கேயும் வெளியில விடாம நம்ம கஸ்டடியில தங்க வச்சிருக்கேன். அந்த செல்லா வாக்குமூலம் கொடுத்ததுனால தான் வேல்முருகனை பத்தி போலீஸ்க்கு தெரிஞ்சிருக்கு.
போலீஸ் தேடி வர்றதுக்குள்ள அவனை நம்ம ஆட்களை வச்சு கொல்ல சொல்லிட்டேன். அடுத்து வேல்முருகனோட கால்ஸை ட்ரேஸ் பண்ணுவாங்க. அதுல ஜான் கிட்ட தான் அவன் அதிகமா பேசியிருக்கான். அதனால போலீஸ் ஜானை தான் தேடி வருவாங்க. அவனையும் எங்கேயும் போக விடாம உள்ளேயே இருன்னு சொல்லியிருக்கேன். ஜானை கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பா அவன் நம்ம பேரை சொல்ல வாய்ப்பு அதிகமா இருக்கு. நாம தான் செஞ்சோன்னு தெரிய வந்தா உன் வாழ்க்கையும் கரியரும் ஸ்பாயில் ஆயிடும் கேத்தம்மா. போலீஸ் கிட்ட நெருங்குறத போல தோணுது. ஜானு வெளியே வராத வர நாம சேஃப். ஜானையும் கண்டுபிடிச்சிட்டா அவன் நம்மளை மாட்டி விடுறதுக்குள்ள நமக்காக ஆஜராக ஒருத்தனை தேடணும். அந்த பொண்ணை ஆசிட் அடிக்க வலுவான காரணத்தை நாம தான் உருவாக்கணும். அப்போதான் இதுல இருந்து தப்பிக்க முடியும். என்ன பண்ணலாம்? ஜேம்ஸ் தன் மருமகளிடம் கேட்டு நிற்க அந்த மை இருட்டறையில் தன்னை புதைத்து கொண்டு விம்மிக் கொண்டிருந்தாள் கேத்ரின். அவளுக்கு அந்த இருட்டும் புதிதல்ல. தாய் தந்தை விட்டு சென்ற இருட்டல்லவா? காலப்போக்கில் வெளியே வந்து விடலாம் என்று எண்ணியவளுக்கு அதுவே நிரந்தர இடமானது. தன் அக்கா மகளை தன் மகளைப் போல ஜேம்ஸ் வளர்த்து வந்தாலும் அவரையும் மீறி அந்த இருட்டு அவளுக்கு சொந்தமாக காரணம் அன்புராணிதான். அன்புராணி ஜேம்ஸின் மனைவி. அன்புவிற்கு கேத்ரின் ஒரு சுமைதான். இங்க குழந்தை பெத்துக்க வக்கல்ல, எதுல இது வேற என்று ஜேம்ஸையும் கேத்ரினையும் சாடுவார். அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் கேத்ரினை வளர்ப்பதில் அவர் குறியாக இருந்தார். கேத்ரினை இவர் மகளாக பார்த்தால் அன்புவோ வேலைக்காரியை விட கேவலமாக பார்த்தார். சம்பளம் கொடுக்காமல் முழு நேர வேலைக்காரியாக்க எண்ணினார். அதற்கு ஜேம்ஸ் இடம் கொடுக்கவில்லை. அவளை பள்ளிக்கு அனுப்பி வைத்தார். இருந்தும் பகுதி நேர வேலைக்காரியானாள். திருமணமாகி பத்து ஆண்டுகள் கழித்து டேவிட் பிறந்தான். இவள் பள்ளி படிப்பை முடித்த பின்னரே அவன் பிறந்தான். அவனையும் இவள்தான் வளர்த்தாள். அவன் வந்த பிறகு அவளுக்கு செலவு செய்வதை நிறுத்த சொல்லி அன்பு தர்ணா போராட்டம் செய்ய வேறு வழியின்றி வேலைக்கு சென்றாள். பின் நண்பர்களுடன் சேர்ந்து குறும்படம் நடிக்க அது அதிக அளவில் பார்க்கப்பட்டது. பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளை வைத்தே பல குறும்படங்கள் நடித்தவள் அந்த பாத்திரமாகவே பொருந்தி போனாள். அழுத்தமாக நடிப்பதில் தன் முழு திறமையையும் காட்டி பல இளைஞர்கள் மனதை கொள்ளை கொள்ள அவளுக்கு முதல் பட வாய்ப்பு கிடைத்தது. ஜேம்ஸின் அனுமதியோடு நடிக்க சென்றாள். படம் பெரிய அளவிற்கு பேசப்பட அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்க அன்புராணி லட்சத்தில் புரள ஆரம்பித்தார். கேத்ரின் புண்ணியத்தில் விலையுயர்ந்த ஆபரணங்களும் உடைகளும் உடுத்த ஆரம்பித்தாள். டேவிட்டை பெரிய பணக்காரர் படிக்கும் பள்ளியில் படிக்க வைத்தாள். அவர்கள் செல்வ செழிப்போடு இருக்க இவள் உடலையும் உணர்வையும் வாட்டி நடிக்க ஆரம்பித்தாள். என்னதான் வெளியே அவளை நடிகை என சொல்லப்பட்டாலும் பல ஃபேன்ஸ் அவளுக்கு இருந்தாலும் மிக எளிமையாகவே இருந்தாள். அவளுக்கு பிடித்த இரண்டே நபர் ஜேம்ஸும் டேவிடும் தான். ஆனால் இப்போது கார்த்திக்கும் பிடித்தது.
அவளது மூன்றாவது படத்தில்தான் கார்த்திக்கின் அறிமுகம் கிடைத்தது. இருவரும் நட்பாகினர். அவளது சிறு வயது அனுபவங்களை, அனுபவித்த கொடுமைகளை சொல்லி அழுகும்போது தோள் கொடுக்கும் தோழனாக இருப்பான். அவனது ஆறுதலும் அன்பும் அவன் மேல் காதல் கொள்ள வைத்தது. ஆனால் தான் ராசி இல்லாதவள் என்று எண்ணும் அளவிற்கு அவனது காதல் செய்தி என்ன வைத்து விட்டது. தன் தோழி என்ற முறையில் அவளிடம் தன் காதலை மறைக்காது கூறினான். தன் அலைபேசியில் அவளது புகைப்படத்தை காட்டினான். தன் வலியை மறைத்து அவனிடம், வாவ், சுடர் ரொம்ப அழகா இருக்காங்க அண்ட் லக்கியும் கூட, உங்களை போல புருஷன் கிடைக்க என அவள் சுடரை லக்கி என்றாலும் மனதில் தன்னை அன்லக்கி என்று கூறி உள்ளுக்குள்ளே அழுது கரைந்தாள். இல்ல மேடம், நான் தான் லக்கி, அவ எனக்கு கிடைக்க என்றான் அலைபேசியில் அவளது முகத்தை பார்த்து. அதற்கு அவள் மென்னகை சிந்த உள்ளுக்குள் பல முறை செத்து விட்டாள். அவன் காதல் கதையை கேட்ட பின் அவனை விட்டு விலக எண்ணினாள். ஆனால் முடியவில்லை. நட்போடவே இருந்து விடலாம் என்று முற்றுப்புள்ளி வைக்க அதுதான் தொடக்க புள்ளியாக மாறியது. விதி என்று வந்த அவனால். பதில் சொல்லாமல் விம்மிக் கொண்டிருக்கும் மருமகளின் அருகே அமர்ந்தவர் அவள் தலையை வருட குழந்தையென அவர் மடியில் தஞ்சம் புகுந்தாள். ஏன் மாமா இந்த கடவுள் என்ன இவ்வளவு சோதிக்கிறார்? நிம்மதியான வாழ்க்கை எப்போ எனக்கு தருவார்? ஏன் மேல அவருக்கு இரக்கமே இல்லையா மாமா? என்ன நூல் பொம்மையாக்கி விளையாடுறாரே மாமா. அவர் மடியை கண்ணீரால் நனைத்தாள். நானும் உன் தலையெழுத்த மாத்த முயற்சி பண்றேன், ஆனா என்னால முடியல. நீ கஷ்டப்பட நானும் ஒரு காரணம். உன்னை நான் யாருக்காவது தத்து கொடுத்திருக்கலாம். அவங்க கூட நீ சந்தோஷமாவது இருந்திருப்ப. உன்னை பத்திரமா பாத்துக்கணும்னு நினைச்ச நானே நீ கொடுமையை அனுபவிக்கிற நிலைமைக்கு உன்னை கொண்டு வந்துட்டேன். அக்காவும் மாமாவும் என்னை மன்னிக்கவே மாட்டாங்க. கண்ணீர் சிந்த அவள் கன்னத்தில் பட்டு தெறிக்க பட்டென எழுந்து அவரது கண்ணீரை துடைத்து விட்டாள். அழாதீங்க மாமா, உங்க மேல எந்த தப்பும் இல்ல. அப்போதிலிருந்து மாறாம ஏன் கூடவே இருக்கீங்க? நீங்க எப்படி காரணம் ஆவீங்க? இது ஏன் தலையெழுத்து மாமா என்றாள் குரல் உடைந்து. இதுல இருந்து உன்னை எப்படி காப்பாத்த போறேன்னு தெரியலமா. மெய்யாய் வருந்த கண்டிப்பா இதுல இருந்து மீண்டு வருவேன் மாமா. அவள் ஆவேசமாக பேச அவளது காதை கிழிக்கும் அளவிற்கு அவனது சிரிப்பு சத்தம் கேட்க காதை பொத்திக் கொண்டாள். இங்கோ வேல்முருகனின் பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்தவள் அந்த அதிகாரியிடம் சந்தேகத்தை கேட்டு தீர்த்து கொண்டு கார்த்திக்கை நோக்கி வந்தாள். என்னாச்சு மேடம்? இப்பதான் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசினேன். இந்த கொலை அவனோட பர்சனல் இஷ்யூக்காக பண்ணலன்னு மட்டும் தெரியுது. மேபி நாம வேல்முருகனை தேடுறது தெரிஞ்சு அவனை கொலை பண்ணி இருக்கலாம். அவன் கடைசியா பேசினது ஜான்றவர் கிட்டதான். உங்களுக்கு அவரை தெரியுமான்னு பாருங்க என்று அவனிடம் ஜானின் புகைப்படத்தை கொடுக்க அதை வாங்கி பார்த்தவன் புருவத்தை சுருக்கி யோசித்தவனுக்கு விடை கிடைக்க, மேடம், இவன் நடிகை கேத்ரினோட கசின். இவனை ரெண்டு மூணு முறை அவங்க வீட்டுல பார்த்திருக்கேன் என்றான். இவர் என்ன வேலை பார்க்கறாருன்னு தெரியுமா? இவர் சினிமால ஹீரோக்கு டூப் போடுவார்.
அடியாட்களா நடிப்பார் மேடம் என்றிட வேல்முருகனோ அதே வேலையை தானே பார்த்தார் என மிலானியும் சொல்ல அவரை யோசனையோடு பார்த்தான். மிஸ்டர் ஜானுக்கும் சுடருக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா அதுக்கு வாய்ப்பில்லை மேடம். சுடருக்கு இவங்க யாரையும் தெரியாது. அவ இங்க வந்தப்ப கூட இவங்க யாரையும் மீட் பண்ணல. ஒருவேளை செல்லாவ மீட் பண்ண ஆள் ஏன் ஜானா இருக்கக்கூடாது? ஏன்னா இப்போ ஜானையும் காணோம். அவனை தேடி அவன் வீட்டுக்கு போனா வீடு பூட்டி இருக்கு. சரின்னு ஜான் அக்கா வீட்டுல விசாரிச்சா அவனை காணோன்னு சொல்லி அழறாங்களாம். நாம தேடுற ஆட்களை ஒன்னு கொலை செய்யறாங்க, இல்ல கடத்துறாங்க. நாம தேடுற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன் சைடு லீக் ஆக வாய்ப்பில்ல. இருந்தாலும் நான் பாக்குறேன். உங்க சைட் நாம வேல்முருகனை தேடுற விஷயம் யாருக்கு தெரியும்னு யோசிங்க கார்த்திக். மேபி ஆன்சர் கிடைக்கலாம் என்றாள். கதிரிடம் சொன்னது நினைவிற்கு வர அவர் எப்படி மகள் மேலே ஆசிட் அடிக்க சொல்வார்? அவர் யோசிப்பது அபத்தம் என்றவனுக்கு அன்று கேத்ரினுடன் உரையாடியதே ஞாபகம் வந்தது. புருவங்கள் இரண்டும் சுருங்க நெற்றியை தேய்த்தவன் எங்கோ விடை கிடைப்பது போல இருந்தது. ஒருவேளை கேத்ரின் தான் சுடர் முகத்துல ஆசிட் அடிக்க சொல்லியிருப்பாங்களோ? அவங்களுக்கு தான் சுடரை பத்தி தெரியும். ஜான் கூட அவங்களோட கசின். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏன் அவங்க இதை செஞ்சிருக்க கூடாது என்றெண்ணியவனுக்கு பக்கென்று முகத்தில் வியர்வை போக்க அவனுக்கு கண்ணை கட்டி கொண்டு வந்தது.